அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இரவில் துவா ஏற்றுக்கொள்ளப்படும் நேரம். பிரார்த்தனை என்பது ஒரு வணக்கமாகும். பிரார்த்தனையின் மூலமாக மனிதன் இறைவனை நெருங்குகிறான். தனது தேவைகளை நேரடியாக முறைப்பாடு செய்து இறைவனோடு நேரடியாக பேசும் சந்தர்ப்பத்தை அல்லாஹ் மனிதனுக்கு ஏற்படுத்தி கொடுத்துள்ளான். பொதுவாக எல்லா சந்தர்ப்பங்களிலும் இறைவனிடம் பிரார்த்தனை செய்யலாம். அதே நேரம் சில குறிப்பிட்ட இடங்கள் மற்றும் நேரங்களை நபி அவர்கள் குறிப்பிட்டு இந்த நேரத்தில் உங்கள் ரப்பிடத்தில் கேளுங்கள் என்று நமக்கு வழிகாட்டியுள்ளார்கள். நபி அவர்கள் குறிப்பிட்ட பல நேரங்களில் முக்கியமான நேரம்தான் இரவின் கடைசி பகுதியாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இரவில் ஒரு குறிப்பிட்ட நேரம் உண்டு. சரியாக அந்த நேரத்தில் ஒரு முஸ்லிமான மனிதர் இம்மை மற்றும் மறுமை தொடர்பான எந்த நன்மையை வேண்டினாலும் அதை இறைவன் அவருக்கு வழங்காமல் இருப்பதில்லை. இவ்வாறு ஒவ்வொரு இரவிலும் நடக்கிறது. இதை ஜாபிர் அலி அல்லாஹ் அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நூல் முஸ்லிம், இலக்கம் ஆயிரத்து முன்னூற்று எண்பத்து நான்கு. இரவில் இந்த நேரம்தான் என்று நேரடியாக குறிப்பிட்டு சொல்லாமல் மூடலாக இந்த நேரத்தை பற்றி நபி அவர்கள் எடுத்து காட்டுகிறார்கள். அடுத்த ஹதீஸையும் கவனியுங்கள். இறைவன் இறங்கி வரும் நேரம். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் ஒவ்வொரு இரவிலும் இரவின் முதல் மூன்றிலொரு பகுதி முடியும் போது கீழ் வானிற்கு இறங்கி வந்து, நானே அரசன், நானே அரசன், என்னிடம் பிரார்த்திப்பவர் எவரும் உண்டா? அவரது பிரார்த்தனையை நான் ஏற்கிறேன். என்னிடம் கேட்பவர் எவரும் உண்டா? அவருக்கு நான் கொடுக்கிறேன். என்னிடம் பாவ மன்னிப்பு கோரு என்னிடம் பாவ மன்னிப்பு கோருபவர் எவரும் உண்டா? அவரை நான் மன்னிக்கிறேன் என்று கூறுகிறான். வைகறை ஃபஜ்ர் நேரம் புலரும் வரை இவ்வாறு கூறிக்கொண்டிருக்கிறான். இதை அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நூல் புகாரி, இலக்கம் ஏழாயிரத்து நானூற்று தொன்னூற்று ஐந்து. இறைவன் நேரடியாக இறங்கி வந்து அடியார்களுடன் பேசும் நேரம் இரவின் கடைசி பகுதி என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. பொதுவாக நபி அவர்கள் இரவை மூன்றாக பிரிப்பார்கள். அதில் இரண்டு பகுதியை தூங்குவதற்காகவும் மூன்றாவது இறுதி பகுதியை நின்று வணங்கி இறைவனிடம் பிரார்த்தனை செய்வதற்காகவும் அமைத்துக் கொள்வார்கள். சேவல் கூவும் நேரம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு விருப்பமான அமல் எது என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் கேட்டேன். அதற்கு அவர்கள் தொடர்ந்து செய்யும் அமல் என்று விடையளித்தார்கள். இரவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்போது எழுவார்கள் என்று கேட்டேன். அதற்கு அவர்கள் சேவல் கூவும் போது எழுவார்கள் என்று விடையளித்தார்கள். மற்றோர் அறிவிப்பில் சேவல் கூவும் போது எழுந்து தொழுவார்கள் என்று காணப்படுகிறது. அறிவிப்பவர் மஸ்ரூக் அவர்கள். நூல் புகாரி இலக்கம் ஆயிரத்து நூற்று முப்பத்தி இரண்டு. பொதுவாக சேவல் பல சந்தர்ப்பங்களில் கூவும். இருந்தாலும் கூடுதலாக சுபுகு நேரத்திற்கு முன் சேவல் கூவுவதை காணலாம். சேவல் மலக்குமார்களை பார்த்தால் கூவும் என்பதாக நபி அவர்கள் உறுதிப்படுத்தியுள்ளார்கள். சேவல் கூவும் இந்த நேரம் இறைவனை நின்று வணங்கி பிரார்த்தனை செய்வதற்கு மிகவும் பொருத்தமான நேரமாகும் என்பதைத்தான் மேற்சென்ற ஹதீஸ் நமக்கு எடுத்து காட்டுகிறது. ஸஹர் நேரம். ரமழான் நோன்போடு சம்பந்தப்பட்ட ஸஹர் நேரத்தை பற்றி நபி அவர்கள் கூறும்போது, ஸஹர் செய்யுங்கள், அதில் பரக்கத் உள்ளது என்றார்கள். அதாவது அந்த குறிப்பிட்ட நேரம் பரக்கத் பொருந்திய நேரமாகும் என்பதைத்தான் நபி அவர்கள் சொல்கிறார்கள். இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் ஸஹர் செய்யுங்கள், நிச்சயமாக ஸஹர் செய்வதில் பரக்கத் இருக்கிறது. இதை அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள். நூல் புகாரி இலக்கம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி மூன்று. பொதுவாக ஸஹர் செய்வதில் பரக்கத் உள்ளதா என்றால் கிடையாது. பரக்கத் பொருந்திய நேரத்தில் ஸஹர் செய்யும் போது அந்த உணவில் பரக்கத் கிடைக்கும். ஒருவர் மூன்று மணிக்கு அல்லது அதற்கு முன்னரே ஸஹர் செய்கிறார் என்று வைத்துக் கொள்ளுங்களேன். இதில் பரக்கத் இருக்குமா என்றால் இருக்காது. ஸஹர் கூடும், ஆனால் பரக்கத் பொருந்திய சஹராக இருக்காது. பரக்கத் பொருந்திய நேரமும் நாம் சாப்பிடும் உணவும் ஒரே நேரத்தில் அமைந்தால் அதில் பரக்கத் கிடைக்கும். அந்த பரக்கத் பொருந்திய நேரம் எது என்பதை பின்வரும் ஹதீஸ் உறுதிப்படுத்துகிறது. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் ஸஹர் செய்தோம். பின்னர் தொழுகைக்கு அவர்கள் தயாராகிவிட்டார்கள் என்று ஜைத் இப்னு சாஃபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள். நான் பாங்குக்கும் சஹருக்கும் இடையே எவ்வளவு நேரம் இருந்தது என்று கேட்டேன். அதற்கு அவர் ஐம்பது வசனங்கள் ஓதும் நேரம் இருந்தது என்று பதிலளித்தார். நூல் புகாரி இலக்கம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஒன்று. அந்த பரக்கத் பொருந்திய நேரத்தை மேற்சென்ற ஹதீஸின் மூலமாக நபி அவர்கள் உறுதிப்படுத்துகிறார்கள். அதாவது ஃபஜ்ருக்கு முன் ஐம்பது குர்ஆன் வசனங்கள் ஓதும் நேரம் என்பதாகும் என்பதை விளங்கிக் கொள்ள முடியும். நபி அவர்களை பொறுத்தவரை நிறுத்தி நிதானமாக குர்ஆன் வசனங்களை ஓதுவார்கள். நபி அவர்கள் அந்த ஐம்பது வசனங்களை ஓதுவதற்கு சுமார் முப்பது அல்லது நாற்பது நிமிடங்கள் எடுக்கலாம். அப்படியானால் ஃபஜ்ருக்கு முன் அந்த நேரத்தை கணக்கு பார்த்து கொண்டால் பொருத்தமாக இருக்கும். பின்வரும் குர்ஆன் வசனமும் அந்த நேரத்தை உறுதிப்படுத்துகிறது. நிச்சயமாக பயபக்தி உடையவர்கள் சொர்க்கத்தின் சோலைகளிலும் நீரூற்றுகளிலும் இருப்பார்கள். அவர்கள் தங்கள் இறைவன் அவர்களுக்கு அளித்ததை திருப்தியுடன் பெற்றுக்கொள்வார்கள். நிச்சயமாக அவர்கள் இதற்கு முன்னர் நன்மை செய்வோராகவே இருந்தனர். அவர்கள் இரவில் மிகவும் சொற்ப நேரமேயன்றி தூங்க மாட்டார்கள். அவர்கள் விடியற் காலங்களில் ஸஹர் நேரத்தில் பிரார்த்தனைகளின் போது இறைவனிடம் மன்னிப்பு கோரிக்கொண்டிருப்பார்கள். மேற்சென்ற அனைத்து ஹதீதுகளை ஒன்று சேர்த்து பார்க்கும் போது ஃபஜ்ருக்கு முன் சுமார் நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் பிரார்த்தனையின் மூலம் இறைவனோடு பேசுவதற்கு உச்சகட்டமான நேரமாகும் என்பதை புரிந்து கொள்ள முடியும். எனவே அன்புக்கினியவர்களே, இந்த நேரத்தை அடைந்து கொள்ள வேண்டும் என்றால் ஃபஜ்ருக்கு முன் எழுந்து இறைவனை தொழுதுவிட்டு அந்த தொழுகையின் சஜதாவிலிருந்தே நமது சகல தேவைகளையும் அல்லாஹுவிடம் பிரார்த்தனை செய்யும் பழக்கத்தை அமைத்துக் கொள்வோம். அல்லாஹ் மிக அறிந்தவன்.